அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போனவருக்கும் உங்களுக்கும் அவர் உயிரோடு இருந்த போது இருந்த உறவு, ரிலேஷன்ஷிப் இப்பவும் இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அவர் இறந்துட்டாரு, அவருக்கு நமக்கும் தொடர்பு விட்டு போச்சு, இனி அவருக்கு நமக்கு இருக்கிற உறவு இல்லை, முடிஞ்சு போச்சு, இந்த சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? அப்படிதான் எல்லாமே நினைச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலான மக்கள் அப்படிதான் நினைச்சிட்டு வராங்க. இல்ல, ஒரு தந்தை இறந்து போயிருந்தால் அந்த மகனுக்கும் தந்தைக்கும் இருக்கின்ற அந்த உறவு இப்போ இருக்கு. ஒரு தாய் இறந்து போயிருந்தால் அந்த தாய்க்கும் அவருக்கும் இருந்த உறவு இப்போ இருக்கு. இப்போ அவங்க தாய் தான் அவங்களுக்கு, இப்போ அவங்க தந்தை தான். ஒரு கணவன் இறந்து போயிருந்தால் அந்த மனைவிக்கு அந்த கணவன் இப்போ கணவன் தான். ஒரு கணவனுக்கு மனைவி இறந்து போயிருந்தால் இப்போ அவருக்கு வந்து மனைவி தான். ஒரு குழந்தை இறந்து போயிருந்தா இப்போ அந்த குழந்தை குழந்தை தான். அவர்களுடைய அந்த உறவு ஸ்டில் அப்படியே தொடர்ந்து இருந்து வருகிறது. அதை நீங்க தான் புரிஞ்சிக்கல. அவர் போயிட்டாரு, எங்களை விட்டு போயிட்டாரு, நாங்க என்ன பண்றது? அவர் இல்லாத எங்களால வாழ முடியலையே, அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையே எங்களால நினைச்சு பார்க்க முடியல, வாழ முடியலையே. அவருக்கு ஈடு வேற யாராவது ஆகுமா? ஒரு கணவனை கேட்டா என் மனைவி மாதிரி வேற ஒரு மனைவி வரவே மாட்டா, போயிட்டாளே. ஒரு மனைவியை கேட்டா என் கணவர் என்னை பாதுகாத்துக்கின மாதிரி, என் மேல அன்பு செலுத்தின மாதிரி வேறு ஒருவர் கிடைக்க மாட்டாங்களே, போயிட்டாரே. இப்படி எல்லோரும் நீங்கள் என்ன பண்றீங்க? இறந்து போன உங்களுடைய உறவுகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு, வேதனைப்பட்டு கொண்டு, கலங்கி கொண்டு, கண்ணீர் விட்டு கொண்டு வாழ்ந்து வரீங்க இல்லையா? இப்ப நான் சொல்றேன், அந்த உறவு முடிந்து போகவில்லை, உங்களை விட்டு அவங்க போல, அவர்களுடைய உடல் தான் மறைந்திருக்கிறது, அவருடைய தேகம் தான் போயிடுச்சு.
ஆனா அவருடைய சூக்கும உருவம் இருக்குது பாருங்க, அந்த ஆன்ம உடல் இப்போ இருக்கு. அவங்க இறந்தவங்க அதே உறவாக தான் உங்களை அவர்கள் இப்போதும் பழகி வருகிறார்கள். ஒரு தந்தை இறந்து போயிருந்தா அந்த தந்தை தன்னுடைய பிள்ளைகளை பிள்ளைகளாக இப்போதும் பார்த்து வர்றார். வாழும் பொழுது எப்படி அவர்கள் உங்களை கவனித்தார்களோ, எப்படி அன்பு காட்டினார்களோ, எப்படி பாராட்டினார்களோ, எப்படி பாசத்தை பொழிந்தார்களோ, அதே தான் இப்போ அப்படியே செய்து வருகிறார்கள். அவங்க கண்ணுக்கு நீங்க தெரியுறீங்க, உங்களுடைய கண்ணுக்கு அவர்கள் தெரியவில்லை. அவ்வளவுதான். உறவு முடிஞ்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க எங்களை விட்டு அப்படின்னு கவலையே படாதீங்க. அவர்களுடைய வாழ்க்கை மேல் உலகிலே, ஆன்ம உலகிலே, ஆவி உலகிலே, சிவலோகத்திலே, யமலோகத்திலே அவர்களுடைய சூக்கும சரீரமானது அங்கே இருந்தாலும் கூட அவர்கள் நினைத்த நேரத்திற்கு உங்கள் அருகில் வந்து விடுகிறார்கள். அவங்க உங்களை பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா வித்தின் செகண்ட் அங்கிருந்து அவர்களுடைய டிராவல் கை சிட்டிகை நேரம் தான், அங்கிருந்து சட்டுன்னு உங்களுடைய வீட்டுக்குள் வந்து இறங்கி விடுகிறார்கள். உங்களோட வந்து அமர்ந்து கொள்கிறார்கள், உங்களோடவே இருக்கிறார்கள். எப்பெல்லாம் அவங்க நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் வந்துடுறாங்க. அதே உறவை உங்க மீது காட்டுறாங்க. ஆனால் நம்மால புரிஞ்சிக்க முடியல, நம்மால தெரிஞ்சிக்க முடியல, இதெல்லாம் உண்மையா இருக்குமா? ஆனா இவையெல்லாம் உண்மைகள் தான். இப்ப சொல்லல, வேத காலத்திலிருந்து ரிஷிகள் முனிவர்கள் எல்லாரும் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா நம்ம அதை என்ன பண்ணல, நம்ம கவனிக்கல. அது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு நம்ம அதை பத்தி கவலைப்படல. ஆனா இப்ப ஆவி உலக ஆராய்ச்சிகள் எல்லாம் அதை தெளிவுபட எடுத்து காட்டுகிறது. நம்ம நாட்டு சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் தள்ளம் தெளிந்த ஞானிகளாக வாழ்ந்தார்கள். அவர்கள் நினைத்த நேரத்தில் அதில் அவர்களுக்கு ஒரு ஞான திருஷ்டி என்ற ஒரு ஆற்றல் இருந்தது. அவர்களுடைய கண்ணுக்கு இறந்து போனவருடைய ஆன்ம உருவமானது, சூக்கும உடலானது அவர்களுக்கு தெரிகிறது. அவர்கள் அதை வச்சு ஆப்ரேட் பண்ணாங்க. அதனால் பல காரியங்களை சாதித்தார்கள் அவர்களை வைத்துக் கொண்டு. ஆனா நமக்கு தெரியல. நம்ம என்ன பண்றோம், இறந்ததை நம்ம செய்யற பெரிய ஒரு தவறு என்னன்னா, ஐயோ போயிட்டாரே, இந்த வேதனைப்படுறீங்க பாருங்க, கவலைப்படுறீங்க பாருங்க, அது முடியாதுதான், அந்த பிரிவை தாங்க முடியாதுதான். ஆனா அதிலேயே நீங்கள் இருப்பதால் அவர்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் இருக்கிறோம், அந்த உறவில் இருக்கிறோம் என்று அவர்கள் பல முறை தெரியப்படுத்தினாலும் நீங்க ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருந்து ஒரு கவலையில, ஒரு வேதனையில, ஒரு குழப்பத்துல, ஒரு கண்ணீர்லயே உங்களை சுத்தி ஒரு வட்டத்தை போட்டுக்கிறதுனால அவர்கள் வந்து இருப்பதை உணர்த்தினால் கூட உங்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவர்கள் மறுபிறப்பு எடுக்கிற வரை, அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் மறுபடியும் ரீபர்த்துக்கு போனோம். அப்போ போகும்போது தான் அந்த உறவானது துண்டிக்கப்படுகிறது. அது வரைக்கும் அவங்க உங்களோட தான் இருக்கிறார்கள், உங்களோடு தொடர்பு கொள்கிறார்கள். நினைத்த நேரத்தில் அவர்கள் வருகிறார்கள், உங்களை பார்க்கிறார்கள், மறுபடியும் செல்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு எந்த விதமான கவலையும் தேவையில்லை, வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாய் இறந்திருந்தால் அந்த தாய் இப்போது இருக்கிறாங்க அதே உறவுல. தந்தை இறந்திருந்தால் அந்த தந்தை இருக்கிறாரு. கணவன் இருந்திருந்தால் அந்த கணவன் இருக்கிறாரு. மனைவி இருந்திருந்தால் அந்த மனைவி இருக்கிறா. பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகள் இருக்குது. உங்களை விட்டு போகலை என்ற ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் உங்க மனசுக்குள்ள இருந்தீங்கன்னா, அவங்க எங்களை விட்டு போலைங்க, அவங்க எங்களோட தான் இருக்கிறாங்க, எங்களால பார்க்க முடியல, ஆனா ஏதோ ஒரு உள்ளுணர்வு அவர்கள் எங்களோடு இருப்பது எங்களுக்கு உணர்த்துகிறது என்ற ஒரு பக்குவம் உங்களுக்கு வந்துட்டாவே அவர்கள் இருப்பதற்குண்டான அறிகுறிகளை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.